ஹலோ எவ்ரிவன், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாரதி. இன்னைக்கு நீங்க நம்ம சேனல்ல பார்க்க போற வீடியோ என்ன அப்படின்னா, ஒரு ஃபன்னான சூப்பரான celebration vlog தான் வந்து பார்க்க போறீங்க. என்ன செலிப்ரேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட kiramathu veadikkai channel வெற்றிகரமா அஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸை தாண்டி போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த அஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நம்ம பயங்கரமா கொண்டாடணும் இல்லையா? அதுக்காக தான் இந்த செலிப்ரேஷன். ஃபைவ் ஹண்ட்ரட் கே ஸ்பெஷலாக நாங்கள் என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்க சுகம் ஸ்கிரீன்ஸ் ஃபேமிலியோட எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒன்னா சமைச்சு சாப்பிட்டு செலிப்ரேட் பண்ண போறோம். ஸோ ரொம்பவே ஃபன்னா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு இருக்க போகுது. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னடா இவ செலிப்ரேஷன் சொல்லிட்டு எங்கேயோ கிளம்பி போயிட்டு இருக்காளே அப்படின்னு பாக்குறீங்களா? எங்கேயும் இல்லைங்க. நம்ம பிரியாணி சமைக்கிறதுக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் என்ன தேவை? பெரிய பாத்திரம் தேவை. நாங்கள் ஒரு பதினஞ்சு இருபது பேர்கிட்ட இருக்கோம். ஸோ அத்தனை பேருக்கும் சமைக்கணும் அப்படின்னா அவ்வளோ பெரிய பாத்திரம் வேணும். அவ்வளோ பெரிய பாத்திரம் எங்ககிட்ட இல்லை. ஸோ அதை வந்து நாங்கள் வாடகைக்கு வாங்குறதுக்காக நானும் ஒரு அக்காவும் சேர்ந்து போயிட்டு இருக்கோம்.
A few minutes later.
So இப்போ நாங்கள் வந்து பாத்திரத்தை வாடகைக்கு எடுத்துட்டு வந்துட்டோம். இதுதான் நம்ம வந்து சமைக்க போகிற பாத்திரம். ஸோ நாங்கள் வந்து அதே டைமில் எங்கள் அக்காவும் மாமாவும் சேர்ந்து வாழை இலை, முட்டை, சிக்கன் இந்த மாதிரி பிரியாணிக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு கரெக்டாக வந்துட்டாங்க. அண்ட் அக்கா அதை எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கா. ஸோ பின்னாடியே நானும் கொஞ்சம் திங்ஸை வந்துட்டு எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு இருக்கேன்.
எல்லாரும் வந்துட்டு பிரியாணி செய்யறதுக்கு எல்லா திங்ஸ்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. வெங்காயம், பூண்டு அதெல்லாம் இது உரிச்சிட்டு இருக்காங்க.
ஸோ எடுத்த உடனே வெங்காயம், பூண்டு, தக்காளி இதெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அண்ட் இதெல்லாம் ரெடி பண்ணி முடிச்சுட்டு பிரியாணிக்கு தேவையான சிக்கனை வந்துட்டு வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சிக்கன் எல்லாமே வந்து வாஷ் ஆகி ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. அண்ட் இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்துட்டு அம்மா கொஞ்சம் தேங்காய் திருகி கொடுத்துட்டு இருக்கேன். அதே டைம்ல இங்கே வந்துட்டு நம்ம நறுக்கி வச்ச வெங்காயம், பூண்டு, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் பச்சை மிளகா இது எல்லாமே வந்து ரெடியாக இருக்கு. பிரியாணி அண்ட் வந்து கிரேவி பண்ண போறாங்க அம்மா. அண்ட் இப்போ வந்துட்டு அம்மாவும் கலையக்காவும் சேர்ந்து கிரேவிக்கான சிக்கனை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. தயிர், மஞ்சத்தூள், லெமன் இதெல்லாம் போட்டு அந்த சிக்கனை நல்லா பிசைஞ்சு ஊற வைக்க போறாங்க. அண்ட் கிரேவி பண்றதுக்கு சிக்கன் வந்து ரெடியா இருக்கு. அதுக்கப்புறம் இங்க பிரியாணிக்கு அரிசி ரெடியா இருக்கு. அரிசி கழுவுன தண்ணி இருக்கு. கிரேவிக்கு சிக்கன் இருக்கு. அதுக்கப்புறம் வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, லெமன், தேங்காய் இது எல்லாமே வந்துட்டு ரெடியா இருக்கு. இப்போ அடுப்பை பத்த வச்சாச்சு. கிரேவி பண்ண ஸ்டார்ட் பண்ண போறாங்க.
சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம். சட்டியை காய வச்சு எண்ணெய் காஞ்சாச்சு. இப்போ அதுக்கான தாளிப்பு சாமான்கள்லாம் எடுத்துட்டேன். அது எல்லாத்தையும் அதில் போட்டுக்குவோம். அதை எடுப்பா, வெங்காயத்தை எடுப்பா. தாளிப்பு சாமான் பொரிஞ்சிருச்சு. இப்போ சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம், அதை போடுறோம். இப்போ வெங்காயத்தை நம்ம வதக்குறோம். வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காக நம்ம கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கலாம். சாரி, கல்லுப்பு.
ஒரு நிமிஷம் மூணுனா டக்குன்னு வதங்கிடும். ம்
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம் அங்கே வதங்கிக்கிட்டு இருக்கு. சரி அது வதங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மூடி வச்சுட்டு போன கேப்ல நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கொஞ்சம் fun பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து வெங்காயம் வதங்கிடுச்சு.
இப்போ நம்ம தக்காளியை போட்டாச்சு. தக்காளியும் பச்சை மிளகாயும் போட்டிருக்கோம். வதக்குங்கப்பா. இருங்க, இப்போ கொஞ்சம் க ச கல்லுப்பு போட்டுக்கலாம்.
வேலையோட வேலையா அங்க தக்காளி வதக்கிட்டு இருக்க கேப்ல இங்க பிரியாணிக்கு தேவையான சிக்கனை அம்மாவும் சித்ராக்காவும் சேர்ந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சைடு தக்காளி ஒருத்தர் வதக்கிட்டு இருக்காங்க, அந்த சைடு வந்து பிரியாணிக்கு சிக்கன் ரெடி ஆயிட்டு இருக்கு.
தக்காளி வதங்கிடுச்சு. கிரேவிக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நம்ம குழம்புக்கு தேவையான கரம் மசாலா போட்டுக்கலாம். குழம்பு மசாலா போட்டுக்கலாம்.
அண்ட் இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அம்மா வந்து சொல்ல மறந்துட்டாங்க.
கலருக்காக கொஞ்சோண்டு காஷ்மீரி தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் வதக்கிட்டாங்க. இப்போ நம்ம சிக்கன் போட்டு வதக்கிடலாம். அப்படியே கொஞ்சம் மூடி வைங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி விட்டு அப்புறம் கிளறுங்க. அதுக்குள்ளே இந்த பொடியெல்லாம் போட்டு சிக்கனையும் போட்டு நல்லா வதக்குறோம். கொஞ்ச நேரம் வ மூடி வச்சுக்கலாம். அது நல்லா வதங்கின உடனே இந்த குழம்புக்காக ஒரு மசாலா அரைப்பேன். தேங்காய், சோம்பு இதெல்லாம் போட்டு வறுத்து அரைச்சி போடுவோம். அதுதான் அந்த குழம்புடைய ஹைலைட்டே. அப்போ அந்த குழம்பு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அந்த கிரேவி. அதை நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இல்லை நம்ம தேங்காய், சோம்பு, மிளகு, ஏலக்காய், கிராம்பு, அப்புறம் கொஞ்சம் முந்திரி பருப்பு, கசகசா முக்கியமாக இதெல்லாம் போட்டு வறுத்து வச்சுருக்கேன். நல்லா கருகக்கூடாது. நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வாசனை வர நல்லா வறுத்துட்டு இதை சேர்க்கும் போது இந்த கிரேவி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம அரைச்சிடலாம். நல்லா நைஸாக அரைச்சிடணும். இப்போ நம்ம மசாலாவை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டோம். அதை அதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு கிரேவி ரெடி ஆகிடும்.
ஸோ நல்லா கொதிச்சிருச்சு, நமக்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது என்ன, பிரியாணி தான். இப்போ வந்துட்டு எங்க அம்மாவோட பிரியாணி ரெசிபியை வந்து பார்க்கலாம். பாட்டு போட்டாலும் சரி போடலைனாலும் சரி நாங்க வந்து டான்ஸ் ஆடுவோம்டா அப்படின்னு சொல்லிட்டு எனி டைம் சித்ராக்காவும் பாப்பாவும் வந்து ஒரே வைப்லேயே இருந்தாங்க.
இது கூட ஒரு நூறு நெய் போட்டுக்குவோம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. நம்ம தாளிக்கிற ஜாமான் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். எல்லாம் பொரிஞ்சிடுச்சு. இப்போ வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். வதங்கிறதுக்காண்டி கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
இதை பார்த்துட்டு போயிட்டு சித்ரா அவங்க வீட்டில் செய்ய போதும்.
செய்யறத பார்க்கும்போது எனக்கே ஆசையா இருக்கு. இன்னைக்கு நான் செய்ய மாட்டேன், நான் நல்லா சாப்பிட்டு போயிடுவேன். நாளைக்கு வீட்டில் போய் நான் செய்ய போறேன். ஆனா அம்மா மாதிரி என்னால் செய்ய முடியாது, ஏதோ அவங்க சொல்லி தந்தபடி நான் செய்வேன். ஆனா சூப்பரா இருக்கும்,
இங்கே வெங்காயம் வதங்கிட்டு இருக்கட்டும். இது வதங்குற டைமில் உள்ள கிரேவியை கொண்டு போய் வச்சேன், கொஞ்சம் கொதிக்கட்டும்னு. அது ரெடி ஆயிடுச்சான்னு போய் பார்ப்போம். எங்கள் வீட்டுக்காருக்கு என்னதான் பிரியாணி இருந்தாலும் கொஞ்சம் ஒயிட் ரைஸில் கிரேவி ஊற்றி சாப்பிட்ணும். அதனால கொஞ்சம் ஒயிட் ரைஸ் வச்சுருக்கேன். இப்போ நம்ம கிரேவியை பார்க்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி புதினாவை அதில் போட்டுக்கலாம். ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஃபைனலாக பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிட்டோன்னா அப்புறம் திறக்கும் போது வாசனை அடடடடா.
செம்மையா இருக்கும்.
நம்ம கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க.
இப்போ நம்ம டேஸ்ட் பார்க்க போறோம். ஓகே,
இப்போ நம்ம சித்ராவுக்கு கொஞ்சம் டேஸ்ட் பார்க்க கொடுப்போம், எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
செம்மங்க, மார்வல் சூப்பர். உண்மையிலுமே செம்மையா இருக்குங்க. நீங்க நாளைக்கு செஞ்சு சாப்பிடுறீங்க, எங்களுக்கு கமெண்ட்ல நீங்க போடுறீங்க.
வதங்கி இருக்கும், வெங்காயம் வச்சோமே, போய் பார்ப்போம். ம் ஆ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளியை போட்டுக்கலாம்.
ஏய், இதை எப்படி அந்த பக்கம் வரட்டும். தட்டை. ஆமா, நல்லா சீப்பெல்லாம் வச்சு.
தக்காளி வதங்க கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
ஏய் இருடா, ஓரத்துக்கு
ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்துச்சுன்னா சீக்கிரம் வதங்கிடும்.
ஆ அடுத்து என்னதுமா?
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்குவோம். இப்போ தக்காளி வதங்கிடுச்சு.
ஓகே,
இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
பார்க்கும் போதே செம்ம டேஸ்டியா இருக்குல்ல சித்ராக்கா?
செம்மையா இருக்கும். இனிமே பாருங்க, சாப்பிடும்போது செம்மையா இருக்கும் பாருங்க.
இது கூட கொஞ்சம் சின்ன வெங்காயம் அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
விளாகுக்கு வந்து ஹெல்ப் பண்ண வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டா அங்க பாருங்க எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. இவங்க பாருங்க, இங்க வந்து எங்க சித்ரா அக்கா மட்டும்தான் வேலை பாக்குறாங்க. மத்த எல்லாரையும் பாருங்க உட்காந்து தலை சீவிட்டு கதை பேசிட்டு.
நான் எவ்வளவு பொறுப்பா வேலை செய்யறேன் பாத்தீங்களா? நான் மட்டும் தான் சாப்பிட போறேன் பிரியாணி, எவ்வளவு கிடையாது.
இந்த கேங்ல இருந்து இந்த இப்பதான் நைஸா எஸ் ஆகி இந்த அக்கா ஓடியாந்துட்டாங்க.
உனக்கு உண்டு, உனக்கு உண்டு பிரியாணி, உனக்கு உண்டு.
இந்தா வரேன். நெக்ஸ்ட்டு நம்ம பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம்.
இப்ப சேர்த்தது என்னதுமா?
பிரியாணி மசாலா தான் ஒரு நூற்றம்பது கிராம் சேர்த்துருக்கோம் நம்ம. மசாலா நல்லா வதங்குது. இப்போ அதோட நம்ம சிக்கனை கழுவி அதில் தயிர் ஊற்றி உப்பெல்லாம் போட்டு ஊற வச்சுருந்தோம், அதை இப்போ சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மூடி போடுங்கப்பா, கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும்.
செத்த கோழியே திரும்ப திரும்ப சாகடிச்சுக்கிட்டு இருக்கா கின்றேன்ற பேர்ல.
அப்படியே மூடுங்கப்பா, கொஞ்சம் வதங்கட்டும். கிண்டுங்கப்பா.
ஷாலு.
நல்லா ஒரு கட்டு புதினா ஒரு கட்டு மல்லி ஆஞ்சி வச்சுருக்கோம், அதை அதில் போட்டுக்கலாம்.
ஒரு பக்கம் வந்து பிரியாணிக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதே கேப்ல இங்க வந்து முட்டை வேக வச்சுட்டோம். நமக்கு என்ன முக்கியம்? முட்டை முக்கியம்.
தயிர் வெங்காயத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். வெங்காயத்தில் எப்பவுமே கொஞ்சம் உப்பு போட்டு பிசைஞ்சு விட்டுட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ தயிர் ஆட் பண்ணிக்கிறோம். கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாம் போட்டிருக்கேன். எல்லா தயிரும் ஊற்றுமா. தயிர் நிறைய போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் ஊற்றியாச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கூட கொஞ்சம் தயிர் ஊற்றுப்பா. ஆ போதும். ம் போதும். இப்படி தலை தலைன்னு தயிர் ஊற்றி வச்சா தான் அந்த பிரியாணிக்கு சைட் டிஷ் தான் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
நான் இதை இங்க பாருங்க, சூப்பரா வந்திருக்குது.
பாருங்கப்பா. ஆ அரைச்சி விடுங்கப்பா.
நம்ம அடி அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம பக்கத்துல ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்கள்ட்ட போய் நம்ம பேசிட்டு இருக்கக்கூடாது. ஓகே, நம்ம வேலையை நம்ம கரெக்டா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இப்ப இதுல பாருங்க, ஒரே ஒரு லெக் பீஸ் தான் இருக்கு. அந்த லெக் பீஸ் எவனுக்குமே கிடையாது, எனக்கு மட்டும்தான். ஏன்னா நான் தான் கிண்டிக்கிட்டு இருக்கேன் ஃபர்ஸ்ட்ல இருந்து. அதனால லெக் பீஸ் எனக்கு தான். ஓகே
அம்மா இந்தாங்க,
பாருங்க, நல்லா திறக்கல் மாதிரி வந்துருச்சு. செம்மையா இருக்கு பாக்குறதுக்கு.
சரியாயிடுச்சாப்பா?
ஆ ரெடி ஆயிடுச்சுங்கம்மா.
சொல்லவா?
ஆ நெக்ஸ்ட் என்னம்மா பண்ணணும் அடுத்து?
தண்ணி ஊற்றணும்.
இப்போ வந்து அம்மா வந்து தண்ணி ஊற்ற போறாங்க.
இந்த கப்பால் தான் நம்ம அஞ்சு கப்பு பாஸ்மதி அரிசி எடுத்தோம். ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணின்னு கணக்கு. ஸோ நம்ம வந்து இப்போ பத்து கப்பு தண்ணி ஊற்ற போகிறோம்.
இப்போ நம்ம நல்லா கிண்டி விடுறோம். கிண்டி விட்டுக்கிட்டு இருக்கும்போது பக்கத்துல எவனா ஒருத்தர் நம்ம வம்பு கிழப்பாடுங்க. எவனா அந்த கூட அந்த ஹெல்ப்புக்குன்னு சொன்னானுங்களே அவனுக்கு வம்பு கிழப்பாடுங்க. நம்ம அதை காதுல போட்டுக்க கூடாது. நான் சமைக்க ஆரம்பிச்சடா எல்லாரும் வேலை எச்சி வரும். ஆனா ஆனா வந்து ஆனா வந்து நீங்க பாக்குறவங்க இந்த டைலாக் மட்டும் தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க. காரு துப்புற போல இருக்கு மட்டும் சொல்லிடாதீங்க.
ம் ஒம்பது.
இப்போ வந்து அக்கா வந்து நல்லா உப்பு போடுறாங்க. கரெக்டான உப்பா போடணுங்க. அளவுக்கு அதிகமா போட்டீங்கன்னா சாப்பிட முடியாது பிரியாணி. கரெக்டா போடணும்.
ம்
ஓகே,
உப்பு போட்டுட்டு நம்ம கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். பத்தலைன்னா கூட போட்டுக்கலாம், அதிகமாக மட்டும் போட்டுறக்கூடாது. எப்பயுமே உப்பு போட்டு நம்ம பார்க்கும்போது அந்த தண்ணியை டேஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் உப்பு கூடுதலாக கக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்ம அரிசி போட்டு குக் பண்ணும்போது அது வந்து கரெக்டாக ஈவனாக வந்துடும். அது மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. தண்ணியில் உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்க மாதிரி இருக்கணும். இப்போ மூடி வச்சுருங்க, தண்ணி கொதிக்கட்டும்.
புரிஞ்சுதுங்க?
அப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாம். மூடுப்பா.
இப்போ நம்ம வந்து தட்டை வச்சு மூட போறோம். மூடுமா அசிஸ்டன்ட், மூடு.
இருக்கிற முட்டை என்னமோ பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுல இருந்து ஒரு இருபது முட்டை தாங்க இருக்கும்.
ஏ முட்டை எத்தனை முட்டை இருக்கு? எத்தனை முட்டை இருக்கு? பாத்து
பதினஞ்சு இருபது முட்டைய உரிக்கிறதுக்கு அஞ்சு பேரு.
யாரு முட்டையை வந்து கரெக்டா கலக்கிறதுக்குப்பா. ஏன்னா இவங்க முட்டையை உரிக்க வாயில ஒண்ணு போட்டுருவாங்க.
இந்த பாத்தீங்களா, இந்த முட்டையை உரிக்கிறதுக்கு சண்டை வேற.
தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாம்.
ஒரு பிரியாணி இங்க பாருங்க, ஒரு பிரியாணி செய்யறதுக்கு எத்தனை பேர் நிக்கிறீங்க? ஒருத்தர் கரண்டி, ஒருத்தர் மூடி, ஒருத்தர் அரிசி சட்டி.
சும்மா நிக்கிறாங்க.
இதுல லெக் பீஸ் வேணும்னு வேற கேக்குறீங்க சித்ராக்கா நீங்க.
நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். பாருங்க, ஸ்வீட்டுக்காக நம்ம கொஞ்சம் கேசரி பண்ணுறோம். ரெடி ஆயிடுச்சு. அது மேலே கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். வா, ஃபென்டாஸ்டிக்.
ரொம்ப சூப்பரா இருக்குமா, பாக்கும்போதே எனக்கு அப்படியே சாப்பிடணும் போல இருக்கு.
அப்படியா?
ம், டேஸ்ட் எப்படி இருக்கும்?
டேஸ்ட்டும் அதை விட பிரமாதமாக வாயில் போட்டது வலிக்கிட்டு போயிடும்.
அப்படியா போகும்?
ம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் தம்மில் வச்சிடலாம்.
இப்போ வந்து நாங்கள் எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னா, கஸ்டமர் வந்துட்டாங்க, பை டெலிவரி எடுத்து கொடுக்கணும். ஸோ அதுக்காக போயிட்டு இருக்கோம். அங்கே சாப்பாடு ரெடி ஆயிட்டு இருக்கு. இன்னும் ஒரு டென் மினிட்ஸ்ல நாங்கள் சாப்பிட போகிறோம். அதுக்குள்ள கஸ்டமர் வந்துட்டாங்க. என்ன பண்றது?
வெயில் வேற வருதுங்க. வெயில் சரியான வெயிலுங்க. போய் வெயில்ல கஸ்டமர் எங்களுக்கு ரொம்ப முக்கியங்க. போய் பைய போட்டுட்டு நாங்க பசியோட வந்து பிரியாணி செம பொடி பிடிப்போங்க.
ஒரு இன்னைக்கு ஒரு புடி பிடிக்க போறோம்.
புடி இன்னைக்கு ஒரு புடி இன்னைக்கு ஒரு பொடி பிடிக்க போறாங்க.
பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம பிரியாணி தம் போட்டு முடிச்சாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
ம் அவ்வளோதான், இறக்கிடலாம். பிரியாணி முடிஞ்சுச்சு.
Later.
So இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிரியாணி மட்டும் கிடையாது, எங்கள் அக்கா கிட்ட வந்து கேக் ஆர்டர் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த கேக் வந்து அங்கே ரெடி ஆகிட்டு இருக்கு. என்ன நிலமையில இருக்குது, எப்படி தயாராகிடுச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இங்கே பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. கேக்கை பார்த்துட்டு வந்து நம்ம சாப்பிட்லாம் வாங்க. வாசனை வருது, வாசனை செம்மையா இருக்கு, கேக் வாசனை. அங்க என்னன்னா பிரியாணி வாசனை, இங்க என்னன்னா கேக் வாசனை. நாங்க வந்துட்டோம். பாத்தீங்கன்னா நான் கேக் ஆர்டர் கொடுத்தேன், மூணு மணி நேரம் ஆச்சு, இன்னும் அவ செய்யவே இல்லை. இப்பதான் பேக் பண்ணியே எடுத்திருக்கா, இனிமேதான் அவ செய்யணும். சரி ஓகே, நம்ம எப்படியும் பிரியாணி சாப்பிட்டு வரதுக்குள்ள செஞ்சிருவான்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம் கேக் எப்படி அவுட்புட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேக் கட் பண்றப்ப பார்க்கலாம்.
ஸோ இப்போ நம்ம எல்லாரும் அம்மா சமைச்ச பிரியாணியை சாப்பிட போகிறோம். எல்லாருக்கும் இலை போட்டுட்டு இருக்காங்க.
இது வந்து பாரதிக்கு பாத்துக்கங்க, வீடியோ எடுக்கிற பாரதி அவளுக்காண்டி இந்த இடம். ஓகே,
சரி
ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து இலையில இனிப்போட ஆரம்பிக்கலாம். அந்த இலை மட்டும் ஏன் இருக்கு, ஆள் இல்லைன்னா அது எனக்கான இலையா. ஸோ நான் வந்தாதான் சாப்பிடுவேன்னு இந்த பிள்ளைங்கெல்லாம் அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க.
லெக் பீஸை பாருங்கள்.
நல்லா இருக்கா? டேஸ்ட் பண்ணிட்டியா?
ஆ
டேஸ்ட் பண்ணிட்டியா? நல்லா இருக்கா?
சூப்பர்
உப்புலாம் கரெக்டா இருக்கா?
சூப்பர், செம்மையா இருக்கு.
உங்க டயலாக விட்டுட்டீங்க.
சூப்பர் பிரியாணி சூப்பர். கேசரி செம்ம காம்பினேஷன். ஆ நல்லா இருக்கு.
முட்டை, தயிர் சட்னி சொல்லுங்க.
முட்டை இங்க பாருங்க, முட்டை லெக் பீஸ் கடிச்சிட்டு முடிஞ்சு போச்சு. சூப்பர், செம்மையா இருக்குங்க. அடுத்து கிரேவி, கிரேவி வரப்போகுதுங்க.
வந்துட்டுங்க.
சூப்பரா இருக்குங்க, செம்மையா இருக்கு. ஏம்மா சாப்பிடுமா.
அண்ட் இப்போ வந்து சம்மருக்கு எதமா நம்மளோட இயற்கை ஐஸ்கிரீம் தர்பூசணியும் கொஞ்சம் வந்துட்டு நாங்கள் இலையில வச்சு ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஏன்னா எங்களில் சில பேருக்கு வந்து ஐஸ்கிரீம் கொஞ்சம் சேராது. ஸோ பார்க்க ஐஸ்கிரீம் மாதிரியே இருக்கணும் அப்படின்றதுக்காக அம்மா வந்து இந்த ஷேப்ல எல்லாருக்கும் எடுத்து வச்சிருக்காங்க.
ஹாய்.
பிரியாணி சாப்பிட போறோம். நான் சாப்பிட போறோம். வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆர்டர் கொடுத்த கேக்ல வந்து பாதி தான் ரெடி ஆயிருக்கு. பாதி வந்து இனிமேல் தான் ரெடி பண்ணணுமா. எங்க அக்கா அங்க சாப்பிட்டுட்டு இருக்கா. ஸோ ரொம்ப லேட் ஆனனால சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்றனால நான் வந்து திரும்ப கேக் செய்ய வந்துட்டேன். ஸோ இப்போ அதை தான் நான் வந்து செய்ய போறேன். நான் ஃபினிஷிங் காட்டுறேன். ஆல்ரெடி நம்ம கேக் vlog போட்டனால திரும்ப திரும்ப போட்டால் ஒரு மாதிரி நல்லா இருக்காது. ஃபினிஷிங் வந்து நான் டேரெக்டாக காட்டிடுறேன்.
ஸோ கேக் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் டெக்கரேஷன்ஸ் ஒர்க் மட்டும் தான் இருக்குது. இதை பண்ணது எல்லாமே எங்கள் அக்கா தான். ஸோ நான் வந்துட்டு ஐசிங் பண்ணுறதுக்கு கலர்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். அப்போவே வந்துட்டு எங்கள் அக்கா வந்துட்டா. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் அவள் தான் பண்ணா. ஸோ கேக் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்துட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ எல்லாரும் சேர்ந்து கட் பண்ணி செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஸோ இதுதான் வந்து கேக்கோட அவுட்புட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ வழக்கம் போல் அம்மா, அப்பா, பாப்பா எல்லாரையும் வச்சு கட் பண்ணியாச்சு. கட் பண்ணி ரொம்பவே அழகாக ரொம்பவே ஹாப்பியாக சந்தோஷமாக நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணிட்டோம். ஸோ எங்களுக்கு இவ்வளோ தூரம் ஆதரவு கொடுத்ததுக்கு மக்களாகிய உங்களுக்கு ரொம்ப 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 நன்றிகள். நாங்கள் இவ்வளோ தூரம் வந்ததுக்கு நீங்களும் ஒரு காரணம். ஸோ லவ் you lots மக்களே. Thank you thank you thank you so much K V family. So இந்த டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஃபுல்ஃபில்லாக இருந்தது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம் நாங்கள் எல்லாரும். நல்லா செலிப்ரேட் பண்ணி முடிச்சுட்டு நல்லா பிரியாணி சாப்பிட்டுட்டு கேக்கும் கட் பண்ணி கேக்கும் எல்லாருக்கும் கொடுத்து நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு
அப்படியே எல்லாரும் சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா ஒரு ஆட்டத்தை போட்டோம்.
ஸோ எங்களோட செலிப்ரேஷன் எல்லாத்துலேயும் முக்கிய பங்காக இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களோட சுகம் ஸ்க்ரீன்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ் தான். அவங்களோட தான் எங்களோட ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாமே. அண்ட் இப்போ சும்மா இருந்த எங்கள் அம்மாவையும் பிடிச்சி ஆடுங்கன்னு இழுத்து விட்டுட்டோம். எங்கள் அம்மாவோட என்ட்ரி.
ஸோ அவ்வளோதாங்க. அப்படியே எங்கள் அம்மாவும் எங்களோட வைப்புக்குள்ளே வந்துட்டாங்க. என்னதான் நாங்கள் டே ஃபுல்லாக எல்லாரும் சேர்ந்து ஒர்க் பார்த்துருந்தாலும் எங்கள் யாருக்குமே கொஞ்சம் கூட அந்த டயர்ட்னஸே தெரியல. நாங்கள் எல்லாருமே அவ்வளோ சந்தோஷமாக ஹாப்பியாக செலிப்ரேஷன் பண்ணி டான்ஸ் ஆடிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். காலையில் ஒரு ஒம்போதரை பத்து மணிக்கு ஆரம்பித்த செலிப்ரேஷன் வந்து நைட்டு ஏழு ஏழரை ஆயிடுச்சு முடிய. ஸோ ஹோல் டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே கொண்டாட்டம் தான், ஒரே ஆட்டம் பாட்டம் தான். ஸோ எங்கள் எல்லாரையும் இந்த அளவுக்கு ஹாப்பியாக்குன மக்களாகிய உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள். ஸோ இதே மாதிரி நம்ம ஒரு வேற ஒரு ஃபன்னான இன்ட்ரெஸ்டிங்கான vlogல வந்து பார்க்கலாம். Until then bye from Bharathi. Bye bye.